வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வெளியான வேலைவாய்ப்பு செய்தியாகும். இன்ஜினியர்களுக்கு பணி. பணி நிறுவனம் டிஆர்டிஓ, வானூர்தி மேம்பாட்டு நிறுவனம் ஏடிஏ. காலியிடங்கள் 137. பணிக்காலம் 3 ஆண்டுகள், நீட்டிப்புக்கு உட்பட்டது. பதவி விஞ்ஞானி பி, சி பதவிகள். வயது திட்ட விஞ்ஞானி பி 35 வயதிற்கு மிகாமல், திட்ட விஞ்ஞானி சி 40 வயதுக்கு மிகாமல். அரசு விதிமுறைகளின்படி வயது தளர்வு உண்டு. கல்வி தகுதி BE, BTech mechanical, உலோகவியல், aeronautical, computer science, electronic and communication, electrical and electronics, electrical and instrumentation உட்பட பல்வேறு இன்ஜினியரிங் படிப்புகள். தேர்வு முறை ஷார்ட்லிஸ்ட், நேர்காணல், ஆவண சரிபார்ப்பு. விண்ணப்பிக்க கடைசி நாள் 21/4/2025. இணையதள முகவரி https://www.ada.gov.in என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வித்தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் முழுமையாக இணையத்தில் தெரிந்து கொண்டு இணையம் வாயிலாக விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். இது இன்றைய நாளிதழில் வெளியான வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.